காஞ்சு போன நதியெல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையலாம். அந்த வத்தாத நதியே காஞ்சு போயிட்டா ஃபேமஸான டைலாக் தானுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செய்திக்கும் இதுக்கும் ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சாங்கிற கதையாக இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகள். வழக்கம் போல் நம்ம ஜெம்சி நெட்வொர்க் CCNews தமிழுக்காக உங்களுக்கு முன்வைக்குது. அதன் பிரகாரம் நம்மளுடைய அங்கீகரிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குழுவில் ஒரு ஆடியோ வந்ததுங்க. அந்த ஆடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் ஆய்வாளர் பேசுவதாக தகவல் இருக்குதுங்க. அந்த தகவல் என்னன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை காட்டுறேன். அதுக்கப்புறம் இன்னும் தெளிவாக நம்ம பேசுவோம். சமீப காலமாக இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி வாட்ஸ்அப்லேயும் மற்ற இணைய வழியாகவும் மெயில் மூலியமாகவும் வர்றதாகவும் அவங்க குறிப்பிடுறாங்க. அதில் என்னன்னா, நீங்கள் இந்தந்த மாதிரி வைலேஷனை மீறி இருக்கிறீங்க சைபர் கிரைமில், அதனால் நாங்கள் உங்களை டிஜிட்டலாக அரெஸ்ட் பண்ணுறோம். ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி மும்பையிலேருந்து பேசுகிறோம், சைபர் கிரைம்லேருந்து பேசுகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக சீலெல்லாம் வச்சு உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அந்த அரெஸ்ட் வாரண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. வீடியோ கால் எடுக்கிறாங்க. வீடியோ கால் எடுக்கையில் பார்த்தா அவங்கெல்லாம் ஒரு காவல்துறை கட்டமைப்பில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் அந்த மைக்கி வாக்கி டாக்கிலெல்லாம் பேசுகிற மாதிரியே எல்லாம் காட்டுறாங்களாம். ஸோ அதையெல்லாம் பார்த்து நிறைய பேர் ஏமாந்து சிக்கலில் சிக்கிக்கிறாங்க. அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து மீளணும்னா இந்த மாதிரி தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி இன்னொரு கம்ப்யூட்டர் வாய்ஸ் மூலியமாக ஒருத்தரோட தொடர்பு கொள்ள வைக்கிறாங்க. ஸோ அது மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் டிஜிட்டலாக அரெஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு உங்களை வந்து வழி நடத்துகிறதாக சொல்லி காசு பறிக்கிறது மற்ற வேலைகளெல்லாம் நடக்கிறதாக அந்த காவல் ஆய்வாளர் சொல்லுவதாக அந்த எப்படி சொல்லுதுங்க ஒளி, அதாவது ஆடியோ இருக்குதுங்க. இதில் சொல்ல வர விஷயம் கூடுதல் என்னன்னா, அந்த தருணத்தில் அவங்க நீங்கள் வேறு யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடாது, அப்படி தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தான் பிரச்சனையை நல்லா அவங்கள கரெக்டாக பிரெயின் வாஷ் பண்ணி சிக்க வைக்கிறதாகவும் அந்த ஒளிப்பேழையில் இருக்குது. அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பெண் ஆய்வாளர், அவர் பெயர் என்ன ஏதுங்கிறது அவரே சொல்லுவாங்க, அதாவது அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் அதை இனி அடுத்து கேட்க இருக்கிறீங்க. இப்போது இந்த மாதிரி நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து, மோசடிகள்லேருந்து, சைபர் கிரைம் மோசடிகள்லேருந்து தான் சொல்கிறேன், மீள்றதுக்கு அதிலிருந்து தவிர்க்கிறதுக்கு என்ன வழிங்கிறதையும் அவங்களே சொல்கிறாங்க. ஸோ இது பொதுநலன் நோக்கு கருதி இப்படி ஒரு விஷயம் புதிதாக இனி நடந்தாலும் சரி, இப்போ ஏற்கனவே நடந்திருக்கிறது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்த முடியும்னு தெரியல. அது ஒருவேளை உண்மையாக இருந்தாலும் நம்மளுக்கு அதிலிருந்து ஒரு படிப்பினை கிடைக்கும், வருங்காலத்தில் அது நம்மளை தற்காத்து கொள்றதுக்கும் உதவும் அப்படிங்கிற ஒரு பொதுநல நோக்கோடு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். ஸோ அந்த ஆடியோவை தெளிவாக இப்போ நீங்கள் கேளுங்க.
சார், நான் புனிதா இன்ஸ்பெக்டர் பேசுகிறேங்க, வெள்ளூர் சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. இப்போ இந்த ஸ்கேமர்ஸ் வந்து நிறைய டார்கெட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் போலீஸ் பேசுகிறோம், மும்பை போலீஸ் பேசுகிறோம், இல்லை சைபர் கிரைம்லேருந்து டெல்லியிலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரிலாம் தகவல் சொல்லி உங்களுக்கு பக்காவாக டாக்குமெண்ட்டே அனுப்புவாங்க. அதாவது இப்போது அதில் லோகோ இருக்கும், அந்த அந்த எந்த ஸ்டேட்டை சொல்கிறாங்களோ அந்த ஸ்டேட்டோட லோகோ இருக்கும். உங்கள் பேரில் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் மாதிரி காமிப்பாங்க. கீழே சீல் இருக்கும், சைன் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் உங்ககிட்ட டாக்குமெண்ட் அனுப்பிச்சு நீங்கள் வந்து உங்கள் ஆதார் கார்டோ உங்கள் ஃபோன் நம்பரோ வேறு ஒருத்தர் கூட லிங்க் ஆகிருக்குது, அதன் மூலயமா ட்ரக்ஸ் வந்து கடத்தியிருக்காங்க, இல்லை உங்கள் பேரில் வந்து தேவையில்லாத கேசஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது, நாங்கள் எடுத்து பார்த்ததில் உங்கள் பேரில் ஒரு 40 கேஸ் 50 கேஸ் இருக்குது, நீங்கள் இதுலேருந்து போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நீங்கள் எங்கள் கன்சல்டன்ஸுக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு கம்ப்யூட்டர் கால் மாதிரி கனெக்ட் பண்ணி அவங்க அடுத்து அவங்களோட ஹையர் அஃபீஷியல் பேசுகிற மாதிரி வருவாங்க. அவங்க வந்து வீடியோ காலில் வர சொல்லுவாங்க. ஸ்கைப் தான் மேக்ஸிமம் இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் கிட்ட ஸ்கைப் டவுன்லோட் பண்ணலன்னா உங்களை டவுன்லோட் பண்ண சொல்லி ஸ்கைப்லேருந்து டவுன்லோட் பண்ணி உங்களோட வீடியோ வந்து ஸ்க்ரீனை ஷேர் பண்ண சொல்லுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாதீங்க ஒன்று. ரெண்டாவது, அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்கைஃபே டவுன்லோட் பண்ணாதீங்க. சார் நான் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கிறேன், நான் உடனே அங்கே போய் கொடுக்குறேன், இல்லை என் மேலே எந்த நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் எங்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் இருக்குது, நார்த்து போலீஸ் ஸ்டேஷனு, அங்கேருந்து நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லுங்கள். அவங்க என்ன வார்த்தைகள் பேசுவாங்கன்னா, நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட்டு, யார்கிட்டையும் போகக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, நீங்கள் இங்கே கண்ட்ரோலில் தான் இருக்கணும், இப்படின்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது, எல்லாமே ஃபேக்கு. நீங்கள் தாராளமாக நீங்கள் பேசலாம். நம்மளோட ஆதார் கார்டுகள் அங்கங்கே நம்ம எங்கே போனாலும் அதான் ஐடி கார்டு மாதிரி அதான் நீட்டிகிட்டு இருக்கிறோம். ஒரு லாட்ஜில் தங்கினாலும் அதான், ஒரு எதனா புக் பண்ணுறதா இருந்தாலும் ஆதார் கார்டு தான் காமிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஆதார் கார்டை வச்சு தான் உங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து டார்கெட் பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி யாருன்னா போலீஸ் பேசுகிறோம், உங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இல்லை இடிலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் சார், நீங்கள் அங்கே வர சொல்லுங்கள், நான் அங்கே போய் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் அரெஸ்ட் வேணால் பண்ணிக்கோங்க, என்கொயரி வேணால் பண்ணிங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு நீங்கள் தாராளமாக பேசலாம். அப்படியே அவங்க கண்டினியூ உங்ககிட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசினா கூட உங்களுக்கு திருப்தி இருந்தால் நீங்கள் பேசுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு உங்கள் ஆதார் கார்டையோ பேன் கார்டையோ எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. அமௌண்ட் ஏதாவது உங்களை போட சொன்னாங்கன்னா கம்பல்சரி போடாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலையும் கொடுக்காதீங்க, பேன் கார்டு டீட்டெயில் கொடுக்காதீங்க, எந்த ஒரு ஐடி ப்ரூஃபையும் அவங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணாதீங்க. பண்ணாமல் அவங்க என்ன பேசினாலும் பேசுங்க, அவங்ககிட்ட கண்டினியூ பண்ணுங்கள். உண்மையாக இல்லையாங்கிறத தெரிஞ்சுங்க. அவங்க உண்மைன்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூனிஃபார்மில் உட்காந்துருப்பாங்க, சுற்றி அவங்களோட சவுண்டெல்லாம் கொடுப்பாங்க. உங்களுக்கு நம்பணுன்றதுக்காக ஐடி கார்டு அனுப்புவாங்க, போலீஸ் ஐடி கார்டே அனுப்புவாங்க. இதெல்லாம் இப்போ ரெகுலராக நடந்துகிட்ருக்குங்க சார். அதனால் இந்த குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் நான் அனுப்புகிறேன். இது எல்லாத்தையும் உங்கள் ஃபேமிலி குரூப்புக்கு அனுப்புங்க. உங்கள் ஃபேமிலி குரூப்ஸ்க்கு, மற்ற யாருன்னா உங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுப்புங்க. இந்த மாதிரி ஃபெடெக்ஸ் கொரியர்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு கொரியரில் வந்து.
இப்போ நீங்கள் அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஆடியோவில் அவங்க சொல்கிறதுல உங்களுக்கு எந்த விதமான மாதிரி ஏற்புடையது இருக்குது, அவங்க சொல்கிற வழிமுறை கரெக்டு தானே நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற தொடர்பான கருத்துக்களையும் கீழே பதிவிடுங்க. மேலும் தவறாமல் இந்த காணொலியை 4 பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இன்றைக்கி சைபர் கிரைம் மூலியமாக விவரம் அறிந்தவர்கள் கூட ஏதாவது ஒரு வழியில் சிக்கிக்கிறாங்க. அதற்கு உதாரணமாக நானும் இருக்கிறேன். அவசரத்தில் நானே நம்மளுடைய ஃபேஸ்புக் பக்கங்களை எல்லாம் ஹேக்கர்ஸுக்கிட்ட இழந்துட்டு இன்றைக்கி 43 பேஜை இழந்துட்டு உங்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறேன். ஸோ அவசரத்தில் செய்த சிறிய தவறு எவ்வளவு பெரிய இழப்பை சந்திக்க நேரிட்டு இருக்குது. ஸோ இதில் எனக்கும் சொந்த அனுபவம் இருக்குது. ஸோ பார்க்கக்கூடிய நீங்களும் நாளைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளில் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பொதுநல நோக்கு கருதி இந்த காணொலியை வெளியிடுறோம். ஸோ ஆதரவை அள்ளித்தாருங்க. உங்களது ஆதரவே நமது பலம். இன்னும் இந்த மாதிரி நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ள, ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்கி கொள்ள, லஞ்சம் ஊழல் இல்லாத சூழ்நிலையை எட்ட தேவையான A to Z துறைகள் சார்ந்த நிகழ்ச்சிகளை நம்ம ஜெம்சி நெட்வொர்க் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும். அதில் ஒன்றுதான் இந்த CCNews Tamil. இன்னும் நமக்கான செய்திக்கானது CC News Telugu, CC News Malayalam, CC News Kannada, CC News Hindi, CC News English அப்படின்னு 6 லாங்குவேஜில் நம்ம வைத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அது அனைத்துக்கும் ஆதரவை அளித்தார்கள். அதற்கு அனைத்துக்குமான லிங்க் நம்மளுடைய சேனலோட ஹோம் பேஜில் இருக்குது. ஸோ யார் யாருக்கு என்னென்ன மொழிகளிலும் கூடுதலாக இன்னும் ஆதரவு தர விருப்பமோ அதிலையும் ஆதரவு தந்து கொண்டு பயணியுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Guru, founder and CEO of Jemsi Networks, chief news editor of CC News Tamil. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.